திலக் வர்மாவை கடந்த போட்டியில் ரிட்டையர்ட் அவுட் செய்தது குறித்து ஓபனாக பேசிய ஹர்திக் பாண்டியா, லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் திலக் வர்மாவை ரிட்டையர்ட் அவுட் செய்ததை பற்றி மீடியா மற்றும் சமூக வலைத்தளத்தில் அதிகமாக பேசிவிட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அந்த போட்டிக்கு முந்தைய நாளில் பயிற்சியின் போது திலக் வர்மா கைவிரலில் பலத்த அடிபட்டிருந்தது. அவரின் விரலின் நிலைமையை கருத்தில் கொண்டுதான் அந்த ரிட்டையர்ட் அவுட் முடிவு எடுக்கப்பட்டது என்று பல்வேறு வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹார்திக் பாண்டியா. RCB-யின் சோதனைகள் இப்போது சாதனை வெற்றிகள். ஐபிஎல் கிரிக்கெட் வரலாற்றில் வாங்கடே மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக பத்து வருடங்களாக ஆர்சிபி அணி வென்றது கிடையாது. தற்போது சமீபத்தில் நடந்த போட்டியின் மூலம் அபாரமாக விளையாடி மும்பை இந்தியன்ஸ் அணியை சொந்த மண்ணில் வீழ்த்தியது ஆர்சிபி அணி. அது மட்டுமின்றி சிஎஸ்கே அணிக்கு எதிராக சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பதினேழு வருடங்களுக்கு பிறகு சமீபத்தில் நடந்த போட்டியில் வென்றது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்சிபி அணிக்கு கிடைத்த சாதனை கேப்டன் ராஜத் படிதார் வாங்கடே மைதானத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு எதிராக பத்து வருடங்களுக்கு பிறகு வெற்றி. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் பதினேழு வருடங்களுக்கு பிறகு சிஎஸ்கே அணிக்கு எதிரான வெற்றி. இந்த ரெண்டு போட்டியிலும் ஆட்ட நாயகன் ஆர்சிபி கேப்டன் ராஜத் படிதார். இதன் மூலம் இளம் வயதில் கேப்டன் தலைமையை பிரஷர் இல்லாமல் சிறப்பாக விளையாடுகிறார் என்று பல பாராட்டுகளை பெற்று வருகிறார். மும்பை இந்தியன்ஸ் கேப்டன் ஹர்திக் பாண்டியாவின் ருத்ர தாண்டவம். ஆர்சிபி அணிக்கு எதிரான போட்டியில் வெற்றிக்கு வாய்ப்பே இல்லை என்ற நிலையில் இருந்த அணியை அதிரடியாக ஆடி ஆர்சிபி அணிக்கு மரண பயத்தை காட்டினார் ஹர்திக் பாண்டியா. இந்த போட்டியில் பேட்டிங்கில் சாதித்த இவர் முந்தைய லக்னோ அணிக்கு எதிரான போட்டியில் பவுலிங்கில் ஐந்து விக்கெட்டுகளை வீழ்த்திய ஒரே கேப்டன் என்ற சாதனையையும் படைத்திருக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான ஐபிஎல் கிரிக்கெட் துளிகளுக்கு சி ஒன் ஸ்போர்ட்ஸ் தமிழ் மற்றும் Chithirai One Media வை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.